Hi viewers, நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. இந்த வீடியோவில் மெட்டபாலிக் age, உடல் உறுப்பின் வயது, அவற்றை தான் பார்க்க போகிறோம். யோகா செய்யக்கூடியவர்கள், யோகாசனங்கள் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மெட்டபாலிசம், மெட்டபாலிக் age. மெட்டபாலிசம் என்பது வேறு, மெட்டபாலிக் age என்பது வேறு. மெட்டபாலிசம் என்பது வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிக் age என்பது உடல் உறுப்பின் வயது. மெட்டபாலிசம் என்பதை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் மெட்டபாலிக் age அவற்றை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை தெரிந்து கொள்வதால் என்ன பயன் என்று நீங்கள் நினைக்கலாம். மெட்டபாலிக் age, உடல் உறுப்பின் வயதை பற்றியான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் தினம்தோறும் யோகாசனம் செய்யக்கூடிய ஆசை உங்களுக்குள் அதிகரிக்கும். அதற்காகத்தான் இந்த பதிவு. மிக சுருக்கமாக 3 நிமிடங்களில் நாம் இவற்றை சொல்லிவிடலாம். மெட்டபாலிக் age, உடல் உறுப்பின் வயது. என்னுடைய இப்போ வயது எடுத்துக்கொள்ளுங்கள், 30 என்றால் எனது உடல் உறுப்பிற்கென்று ஒரு வயது இருக்கிறது. இதற்கும் நாம் பிறந்த எத்தனை வருடங்கள் வாழ்ந்திருக்கிறோம் என்பதை வைத்து தான் நாம் வயதை தெரிந்திருக்கிறோம். உடல் உறுப்பின் வயதை நாம் இதுவரை தெரிந்து கொண்டதில்லை, தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் லேப் பரிசோதனை மையங்களுக்கு போனீர்கள் என்றால் உங்களுடைய மெட்டபாலிக் age என்ன என்பதை சொல்லுவார்கள். அதாவது இந்த உடல் உறுப்பின் வயது. நம்மளுடைய வயதும் நம்மளுடைய உள்ளுறுப்பின் உடல் உறுப்பின் வயதும் சரியாக இருந்தால் நாம் இளமையாக இருக்கலாம். இப்போது என்னுடைய உடல் உறுப்பின் வயது 40 என்றால் என்னுடைய உண்மையான வயது 30 என்றால் நான் வயதான தோற்றத்தில் தெரியுவேன், வயதான தோற்றம் தெரியும். என்னுடைய உண்மையான வயது 30, என்னுடைய உடல் உறுப்புகளுடைய வயது 25 என்றால் நான் ரொம்ப இளமையாக தெரியுவேன். எனவே நமது உடல் உறுப்பின் வயதை, மெட்டபாலிக் ஏஜை குறைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக யோகாசனம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நீங்கள் தினம்தோறும் யோகாசனம் செய்தீர்கள் என்றால் நீங்கள் இளமையாக இருக்கலாம். சுருக்கமாக சொன்னால் அதுதான். என்னுடைய வயது 30 என்றால் நான் தினம்தோறும் காலையில் யோகாசனங்கள் செய்தேன் என்றால் 25 வயதாக இருக்கும். ஏனென்றால் என்னுடைய உடல் உறுப்பின் வயது, நான் இளமையாக தோற்றமளிப்பேன். இதுதான் மெட்டபாலிக் age. நமது உடல் உறுப்புகளுக்கென்று ஒரு வயது இருக்கிறது. இவை எப்போது அதிகரிக்கும் என்றால் நாம் சோம்பேறியாக அதிகமாக உணவுகளை சாப்பிடுவது, தேவையில்லாத ரசாயனம் கடந்த உணவுகளை சாப்பிடுவது, எண்ணெய் சம்பந்தமான அதிக உணவுகளை சாப்பிடுவது, இதனால் நமது மெட்டபாலிக் age அதிகமாகும். மேலும் நாம் உடல் உழைப்பை இல்லாமல் இருந்தால், உட்கார்ந்து கொண்டே வேலை செய்வது, வேர்வை வரும்படி உடற்பயிற்சியை செய்யாமல் இருப்பது, இதனால் நம்மளுடைய மெட்டபாலிக் age அதிகரிக்கும். மெட்டபாலிக் age அதிகரிக்கும் என்றால் என்ன என்றால் நம்மளுடைய உடல் உறுப்பினுடைய வயது அதிகரிக்கும். அதனால் தான் அன்றைய காலகட்டங்களில் இறப்பின் சராசரி வயது 80-90 இருந்தது. இன்று 50-60 இருக்கிறது. உண்மையிலேயே அப்போது வாழ்ந்தவர்கள் மெட்டபாலிக் ஏஜும் உண்மையான வயதும் சரியாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது அவர்களுடைய வயது 80, ஆனால் அவர்களுடைய மெட்டபாலிக் age பார்த்தீர்கள் என்றால் அதையும் தாண்டி போயிருக்கும் 100 120. அதனால் அவர்கள் 50 60இல் இறந்து விடுகிறார்கள். இதுதான் காரணம். எனவே உங்களுடைய மெட்டபாலிக் ஏஜை குறைப்பதற்கு தினம்தோறும் யோகாசனம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வயதையும் உங்களுடைய உடல் உறுப்பின் வயதையும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இளமையாக இருக்கலாம்.